Cook With Comaliல ஒவ்வொரு சீசன்லயும் Pugazh ஏதாச்சும் ஒரு பெண்கள வச்சு தான் கன்டென்ட் குடுத்துக்கிட்டு வராரு. அந்த வகையில இந்த சீசன்ல அதிகமா Shabana வ வச்சு தான் வந்து கன்டென்ட்டே குடுத்துக்கிட்டு வராரு. இந்த நிலைமையில லாஸ்ட் எபிசோட்ல, அதாவது கடந்த வாரத்துல வந்து பார்த்தீங்கன்னா, Shabana வோட ஹஸ்பண்ட் ஆரியன் கூட வந்து கலந்துக்கிட்டு, இப்பதான் Shabana வுக்கு ஒரு நல்ல ஃபிரெண்ட்ஸே கிடைச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி Pugazh பேரையும், Kuraishi பேரையும் சொல்லியிருப்பாங்க. சமீபத்துல நம்ம Shabana வோட ஓல்டு ஃபிரெண்ட்ஸ் கூட Shabana இப்பல்லாம் பேசுறதில்ல. என்ன சண்டை அப்படிங்கிறது தெரியல. உதாரணமா சொல்லணும் அப்படின்னா, நம்ம கயல் சீரியல்ல நடிக்கிறவங்க, அதுக்கப்புறம் ஆலியா மானசா, ஸோ இந்த மாதிரி குரூப்லாம் இருக்கு இல்லைங்களா? ஸோ அந்த குரூப்பு கிட்டலாம் இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, Shabana பேசுறது இல்லையாட்டுக்கு. ஸோ அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படிங்கிறது இதுவரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஆனா இப்பதான் சரியான ஃபிரெண்ட்ஸ் Shabana வுக்கு அமைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஆரியன் சொல்லியிருப்பாப்ல. இப்ப கூட வந்து பார்த்தீங்கன்னா, இன்னும் இப்ப கரண்ட்ல போய்க்கிட்டு இருக்கிற எபிசோடோட ஃபோட்டோவ போட்டு நம்ம Pugazh வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு டைட்டில் வச்சிருப்பாரு. அதுல வந்து "விடாமல் பேசுவது நட்பல்ல, விட்டுக் கொடுக்காமல் பேசுவதே நட்பு" அப்படின்னு சொல்லியிருப்பாப்ல. அதுக்கு Shabana கூட அந்த கேப்ஷன் தான் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஸோ இந்த டைட்டில் தான் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு அர்த்தம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷிங்டன் சுந்தர் கூட வந்து பார்த்தீங்கன்னா, சாங் அண்ட் ஸ்வாக் அப்படின்னு சொல்லி கமெண்ட்லாம் பண்ணியிருக்காப்ல. ஸோ இது எபிசோட்லயே வந்து பார்த்தீங்கன்னா, Priya Raman அவங்களோட பர்த்டே செலிப்ரேஷனும் நடந்திருக்கு. ஓகே ஃபிரெண்ட்ஸ், உங்களோட கமெண்ட்ஸ மறக்காம இந்த வீடியோ கீழ கமெண்ட் பண்ணுங்க.